எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சாலும் உங்க மனசுல நிம்மதி மட்டும் இல்லைன்னா வாழ்க்கையை போர் அடிச்சிடும். நீங்க நிம்மதிக்காக ஏங்குறீங்களா? யாராவது நிம்மதி தருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஒரு நரகத்துல இருக்கிற வாழ்க்கையை போலவே இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் இந்த நிம்மதி மட்டும் இருக்காது. எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருப்பாங்க. இதுக்கு காரணமும் அவங்களே தான். ஏன்னா ஓடி ஓடி உழைச்சு லட்சக்கணக்கான பணத்தை சேமிக்கிறதுலயே குறிக்கோளா இருப்பாங்க. அந்த பணத்தை அவங்க அடைஞ்ச பிறகுதான் நிம்மதியை தேட ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க கிட்ட நிம்மதி மட்டும் இருக்காது. பணம், செல்வம் எல்லாம் நிறையவே இருக்கும். ஆனா இந்த நிம்மதி மட்டும் இருக்காது. ஒரு கட்டத்துல நிம்மதி இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை எல்லாம் இழக்க ஆரம்பிப்பாங்க. மனசுக்கு நிம்மதி இல்லாம எல்லாத்தையுமே இழக்கும் போதுதான் நிம்மதி எப்படி கிடைக்கும்னு தேடுவாங்க. எப்பவுமே ஒரு டென்ஷனாவே இருப்பாங்க. யாராவது மனசுக்கு நிம்மதியை தரமாட்டாங்களான்னு ஏங்குவாங்க. தன்னோட கஷ்டங்களை யார்கிட்டயாவது சொல்லி தன்னோட மனசுக்கு ஆறுதலை தேடுவாங்க. ஒருவேளை நீங்களும் இந்த மாதிரி நிம்மதி இல்லாம இருக்கீங்கன்னா பிரபஞ்சத்தால உங்களுக்கு நிச்சயமா நிம்மதியை தர முடியும். இன்னும் ஒரு சில பேர் எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் அவங்க ரொம்ப ஹாப்பியாகவும் நிம்மதியாகவும் வாழ்றத பார்த்திருப்பீங்க. உண்மையிலேயே இவங்களை பிரபஞ்சத்தோட சக்தி தான் நிம்மதியாகவும் ஹாப்பியாகவும் வாழ வைக்குது. இந்த மாதிரி நிம்மதியா வாழ பிரபஞ்சத்தோட சக்தியை உணர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கவும் சொல்லவும் ஆரம்பிக்கணும். நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கவும் சொல்லவும் ஆரம்பிச்சாலே பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில நிம்மதியை தர ஆரம்பிக்கும். உங்க மனசுக்கு ஒரு ஆறுதலை தர ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தோட நிம்மதியை பெற்றுக்கொள்ள ஒரு சில உறுதிமொழிகளை நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் அதை கேட்டு உணர்ந்து என் கூடவே சொல்லுங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே உணர்ந்து சொல்லுங்க. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. நான் நிம்மதியுடன் இருக்கின்றேன். என் உள்ளம் நிம்மதியாக இருக்கின்றது. நான் மன அமைதியை அனுபவிக்கின்றேன். நான் பாதுகாப்பாக உணர்கின்றேன். பிரபஞ்சம் எனக்கு நிம்மதியை தருகின்றது. நான் ஆழ்ந்த அமைதியை உணர்கின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது.
நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் மனதை நிம்மதிப்படுத்துகின்றது. என் சுவாசம் எனக்கு திருப்தியை தருகின்றது. என் மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் மாறுகின்றன. எல்லா மன கஷ்டங்களையும் நீக்கி அமைதியை ஏற்கின்றேன். என் உள்ளத்தில் மென்மையான அமைதி பரவுகின்றது. பிரபஞ்சத்தின் அமைதி என் உள்ளத்தில் நிறைந்திருக்கின்றது. என் மனம் ஒளியாய் பிரகாசிக்கின்றது. என் மனம் நிம்மதியால் நிரம்புகின்றது. என் உள்ளத்தின் நிம்மதியை பிரபஞ்சம் பாதுகாக்கின்றது. என் உள்ளம் தெளிவாக இருக்கின்றது. என் மனதில் அமைதி பரவுகின்றது. நான் ஒவ்வொரு நாளும் நிம்மதியால் சூழப்படுகின்றேன். என் மனதின் குழப்பங்கள் என்னை விட்டு நீங்கி செல்கின்றன. என் வாழ்வை பிரபஞ்சம் அமைதியாக நடத்துகின்றது. என்னால் எப்போதும் நிம்மதியாக இருக்க முடிகின்றது. நான் பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்துள்ளேன். பிரபஞ்ச சக்தி என்னை வழி நடத்துகின்றது. நான் பிரபஞ்சத்துடன் என் கவலைகளை ஒப்படைக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என்னை அன்பால் அரவணைக்கின்றது. நான் பிரபஞ்ச ஒளியின் அங்கமாக இருக்கின்றேன். என்னால் என்னை சுற்றியுள்ள பிரபஞ்ச சக்தியை உணர முடிகின்றது. நான் பிரபஞ்சத்துடன் ஒற்றுமையாக இருக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என் வாழ்க்கையை மாற்றுகின்றது. நான் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு விட்டேன். என் எண்ணங்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கின்றன. நான் பிரபஞ்சத்தின் அன்பை உணர்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருகின்றது. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளையாக இருக்கின்றேன். நான் பயத்தை விட்டு விடுகின்றேன். என் உள்ளம் தெளிவாகிக் கொண்டே இருக்கின்றது. என்னால் பிரபஞ்சத்தின் அன்பை உணர முடிகின்றது.
பிரபஞ்சம் என்னை சரியான பாதையில் கொண்டு செல்கின்றது. என் மனக்கவலைகளை நீக்கி பிரபஞ்சம் மகிழ்ச்சியை தருகின்றது. கடல் போன்ற நிம்மதி என் உள்ளத்தில் வருகின்றது. நிம்மதியினால் என் உள்ளம் செழிக்கின்றது. நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்வில் கிடைத்த நன்மைகளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை வழிநடத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உள்ளத்தில் நிம்மதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை மகிழ்வித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கவலைகளை மாற்றி நிம்மதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என்னுள் பாய்வதற்காக நன்றி கூறுகின்றேன். நல்ல உடல் ஆரோக்கியம் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து கேட்டு உங்க வாழ்க்கைய மன நிம்மதியோட வாழ ஆரம்பிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.